அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு பருவத்திலையும் நம்மளுடைய நோக்கம் அப்படின்றது மாறிட்டே இருந்திருக்கு. சின்ன வயசில் பார்த்தோம்னா நல்லா விளையாடணும், சாக்லேட்லாம் சாப்பிட்ணும் அப்படின்றது நம்ம நோக்கமாக இருக்கும். ஒரு வளர்ந்த பருவத்தில் நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்றது நம்ம வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கும். கொஞ்சம் வயதான பருவத்தில் மற்றவங்களுக்கு தொல்லை இல்லாமல் நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்றது நம்ம வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பருவத்திலையும் மாறிக்கிட்டே இருக்கிற இந்த நோக்கம்தான் நிஜமாகவே நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கமா அப்படின்ற கேள்வி யாருக்கு வந்திருக்கும் அப்படின்னா இங்கே வந்திருக்கவங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா இந்த மற்ற நோக்கங்கள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் இது எது சரியானது, எது நிலையானது அப்படின்னு நமக்கு தெரியல. அப்போது அந்த கேள்வி வந்திருக்கவங்க தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போது நம்ம வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இயங்குகின்ற ஆற்றல் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மையை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு பண்ணுற முயற்சிகளும் அதை உணர்ந்து கொள்கிறதுக்கு நம்ம மேற்கொள்கிற செயல்களும் தான் நம்ம வாழ்க்கையினுடைய முக்கியமான உன்னதமான நோக்கமாக இருக்குது. இப்போது ஒரு ஆற்றல் அப்படின்னா விஞ்ஞானத்தில் இதை பற்றின நிறைய விஷயங்களை அவங்க ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆற்றலில் நிறைய வகைகள் அவங்க சொல்கிறாங்க. இயந்திர ஆற்றல், இயக்க ஆற்றல், வெப்ப ஆற்றல், கதிரியக்க ஆற்றல், இந்த மாதிரி நிறைய ஆற்றல்களை அவங்க சொல்கிறாங்க. இப்போது ஒரு இயக்க ஆற்றல், ஒரு இயந்திர ஆற்றல் அப்படின்னா ஒரு ஆறு ஓடுது, தண்ணி இருக்குது. அந்த தண்ணியிலிருந்து அதுக்கப்புறம் காற்றில் இருந்து இந்த மின்சாரம் அப்படின்ற ஆற்றலை எடுக்கிறோம். இன்னும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆற்றல் அப்படின்றத அழிக்க முடியாது, அதை வேற ஒரு ஃபார்மேட்டில் நம்ம மாற்றி பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இந்த நீர்லேருந்து காற்றிலிருந்து அந்த ஆற்றலை மின்சாரமாக மாற்றி பயன்படுத்துகிறோம். அதே போல் ஒரு ஆற்றல் அம் அது அமைதியாக இருக்குது, அதை நம்ம மாற்றும்போது இயக்க சக்தியாக மாற்றியும் பயன்படுத்த முடியும். இப்போ ஒரு வண்டியில் நம்ம பெட்ரோல் போடுறோம், அதை அப்படியே நம்மளால் நிறுத்தி வச்சுருக்க முடியும். திரும்ப அது இயங்க ஆரம்பிக்கும் போது அது இயக்க சக்தியாக மாறுது, இயக்க ஆற்றலாக மாறுது.
எல்பிஜி அப்படின்னு சொல்லி நம்ம சிலிண்டரில் அந்த ஆற்றலை நிரப்பி வைக்கிறோம். நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணும்போது அதை நெருப்பு ஆற்றலாக மாற்றி நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஒளி ஆற்றல் அப்படின்றது குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கிற அந்த ஒளி தான் நம்ம காதுகளுக்கு கேட்கும். அதே போல் ஒளியும் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் நம்ம கண் பார்வையால் அதை கிரகிச்சிக்க முடியும். இப்படி நிறைய ஆற்றல்களை பற்றி விஞ்ஞானம் அதை அவங்க நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம அறிவு சார்ந்து எவ்வளோ வேணால் புரிஞ்சிக்கலாம். இதை உணர்ந்து கொள்ள நம்ம முற்படும் போது அது செயல்முறையாக ஆகுது. இந்த ஆற்றலை நம்ம உணர்ந்துக்க முற்படும் போது அது செயல் வடிவம் ஆகுது. இந்த ஆற்றல் அப்படின்றது ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் இந்த ஆற்றல் நிரம்பி இருக்குது. இந்த ஆற்றலை நம்ம நம்ம தெரிஞ்சிக்கும் போது, இது அறிவார்ந்தமாக எவ்வளோ வேணால் இதை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அதை நம்ம உணர்ந்து கொள்ளும்போது அந்த இடத்துல நமக்கு நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க தொடங்குறோம். ரமண மகரிஷி இந்த ஆற்றலை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஞானி இருக்காரு அப்படின்னா அவர் தன்னுடைய தன்னடக்கம், தான் அடங்கி இருக்கின்ற அந்த தன்னடக்கம் அப்படின்ற இடத்துல அந்த ஒரு ஆற்றல் புலத்தை உருவாக்கி இருக்காரு. இப்போ நம்ம அதை வாங்கிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அவர் முன்னாடி அமைதியாக உட்கார்ந்துருந்தாலே போதும். அவருடைய தன்னுடைய அந்த ஆற்றலை கதிரியக்கத்தின் மூலமாக அந்த அமைதியையும் அந்த நிம்மதியையும் அவர் நமக்குள்ள அவரால் அதை செலுத்த முடியும். இதை புரிஞ்சிக்கிறதுக்கு ஓரளவு மனம் நுட்பமாகவும் ஓரளவு ஆற்றல் படைத்ததாகவும் இருந்தாலே போதும். ஓரளவு மனம் அமைதியாகவும் இருந்தாலே போதும். அந்த ஞானியினுடைய அந்த அமைதியை நம்மளால் உள்வாங்கிக்க முடியும். இதுக்காக அதை வந்திருக்கவங்க அதுக்கு தனியாக எதுவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரமண மகரிஷி சொல்கிறாரு. அப்போது இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இயங்குகின்ற இந்த ஆற்றலை நம்ம கவனிக்க தொடங்கும் போது அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் இயற்கைக்கு இங்கே இருக்கிற எல்லா விஷயமும் ஒன்று தான். எல்லா பொருட்களும் எல்லா உயிரினங்களும் அளவுகளில் வேணால் அது மாறி இருக்கலாம். ஒரு சின்ன உயிரினம்னா அதுக்கு கொஞ்சமான ஆற்றல் இருக்கும். உருவத்தில் கொஞ்சம் பெரிய உயிரினம் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் அதிகமான ஆற்றல் இருக்குமே தவிர அந்த ஆற்றலினுடைய தன்மையில் எந்த ஒரு மாறுதலும் ஏற்படுறது இல்லை இல்லையா? அப்போ நாமளுமே இந்த இயற்கைக்கு ஒரு ஜீவராசி தான். இந்த கோடானு கோடி ஜீவராசிகளில் நாமளும் ஒரு ஜீவராசி தான். நமக்குள்ளேயும் அந்த ஆற்றலை இயற்கை விதைச்சிருக்கு. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு அந்த இயற்கைக்கும் நமக்கும் இந்த சம்மந்தம் மட்டும்தான் இருக்குது. ஒரு பறவை ஒரு புறா எப்படி செயல்படுதோ அந்த மாதிரி நம்ம செயல்படும்போது இதில் எந்த வித்தியாசமும் வரதில்லை. அந்த ஆற்றலுக்கு நம்ம எப்போ வித்தியாசப்படுவோம் அப்படின்னா, இது நமக்கு எல்லாமே கொடுத்துட்டே இருக்கு, இதை கொடுக்கறது எது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு உணர்வு தோன்றும் போது, அதை தெரிஞ்சிக்கிறதுக்கு அதை உணர்றதுக்கு நம்ம முற்படும் போது அந்த ஆற்றல் அந்த இடத்துல தான் நின்று நம்மளை அது திரும்பி பார்க்குற பார்க்குற அந்த நொடி அதுதான். நம்ம அந்த ஆற்றலை உணர்ந்துக்க முயற்சி பண்ணும்போது தான் அந்த ஆற்றல் ஒரு நிமிஷம் நின்று நம்மளை பார்க்குது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அது வரைக்கும் அது என்ன நினைக்கும்னா, நம்ம அதுக்கிட்டேருந்து எல்லாமே வாங்கிக்கிட்டே இருக்கோம். முதல் முறையாக இதை கொடுக்கறது யாருன்னு நம்ம பார்க்கும்போது அது என்னென்னா, எப்போவும் நம்ம எல்லாமே செய்கிறோம், நம்மளை தெரிஞ்சிக்கிறது யார், கொடுக்குற பொருட்களை தானே இவங்க பார்ப்பாங்க, நம்மளை முதல் முறை பார்க்கறது யார் அப்படின்னு சொல்லி அது நம்மளை அந்த இடத்துல திரும்பி பார்க்குது. எப்படி ஒரு ட்ரெயின் போயிட்டே இருக்குது, நம்ம அதில் பயணம் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ அந்த ட்ரெயினை நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கான அந்த சிகப்பு ஒயரும் அதிலே கொடுத்துருப்பாங்க. அது போலவே தான் நம்ம இந்த ஆற்றலை புரிஞ்சிக்கிறதுக்கும் அதை உணர்ந்துக்கிறதுக்குமான அந்த சுவிட்சுமே அது நமக்குள்ளே இருக்குது. இதை நம்ம அப்படி கவனிக்கும்போது அந்த இடத்துல அந்த ஆற்றல் நம்மளை நம்மளை அது கவனிக்க தொடங்குது. உண்மையாகவே நாம் அதை புரிஞ்சிக்கணும், அதை உணர்ந்துக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும்போது அந்த ஆற்றலே அதுக்கான வழிமுறைகளையும் வழியையும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்குது. இந்த ஆற்றல் அப்படின்றது அன்பு பின்னல், இயற்கையினுடைய அன்பு பின்னல் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கூட இருக்கிற, நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களாகட்டும், நம்ம சந்திக்கிற சந்திக்காத, நம்ம இங்கே வரத்துக்கும் நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளுக்கும் நமக்கு உதவி பண்ணுற முகம் தெரிகிற முகம் தெரியாத விஷயங்களாகட்டும், இது எல்லாமே இந்த அன்பு பின்னல்கள் எல்லாமே இந்த ஆற்றலினால தான் நடைபெறுது. இதை நம்ம பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நமக்குள்ள ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, இவங்க இதை செய்கிறாங்க, இவங்க இதை செய்யலை அப்படின்னு சொல்லி. அதை தாண்டி நம்ம இந்த ஆற்றலை பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நமக்குள்ள இந்த பிரிவினை அப்படின்ற விஷயம் கடந்து போக ஆரம்பிக்குது. அதாவது இப்போ ஒருத்தவங்க நமக்கு ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள பார்க்கறது இல்லை, எ எந்த ஒரு ஆற்றல் அவங்கக்கிட்ட இந்த பொருளை கொடுத்து அது நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம அதை பார்க்க தொடங்கும்போது நமக்குள்ளே இருக்கிற அந்த பிரிவினைகளை நம்ம கடந்து போகிறத நம்மளால் உணர முடியும். அந்த அந்த ஒரு சூழ்நிலையில் நமக்குள்ள மிகப்பெரிய அமைதியும் நிறைவையும் நம்மளால் உணர முடியும். இதைத்தான் ரமண மகரிஷியும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஞானியோட முன்னாடி கிடைக்கிற அந்த அமைதியை இது போல் நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற நடக்கிற இந்த விஷயங்கள்ல இருக்கிற இந்த ஆற்றலினுடைய தன்மையை நம்ம உணரத் தொடங்கும் போது ஒவ்வொரு நொடியுமே ஒவ்வொரு நிமிடத்துலேயுமே நம்மளால் அதனுடைய அன்பினை புரிஞ்சிக்க முடியும்.
இதை புரிஞ்சிக்கிறதுக்கு தியானம் மிகப்பெரிய உதவியை செய்யுது. தியானத்தில் இருக்கும்போது நம்ம இயங்காத ஆற்றலாக அமர்ந்திருந்து நம்மளை சுற்றி இயங்குகின்ற ஆற்றலினுடைய தன்மையை உணர்ந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இங்கே கொடுக்குற பயிற்சிகள் எல்லாமுமே இதை நம்ம ஆழமாக கவனிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. அப்போது வாழ்க்கையினுடைய நோக்கம் அப்படின்றது
Like to ask you to like this video, write a quick comment below, share it with a colleague, friend, or on social media, and subscribe if you haven't already.
நம்மளை சுற்றி இயங்குகின்ற இந்த மிகப்பெரிய ஆற்றலினுடைய தன்மையை உணர்ந்து கொள்வது தான் உன்னதமான நோக்கமாகும். இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும், இந்த பயிற்சிகள் எடுத்திருக்கிற அனைவருக்குமே இந்த வாழ்க்கையின் மேன்மையான நோக்கம் நிறைவேறணும் அப்படின்னு குருதேவரையும் இறைவனையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நிறைவு செஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். குருவே சரணம்.